ஹரிஷை அறைக்குள் இழுத்துச் சென்ற சந்தனா, இப்ப இங்க உன்னை என்னை தவிர யாரும் இல்ல, எப்பயாவது சொல்ல ஹரிஷ், இந்த பணம் எப்படி வந்தது என்று கேட்க அவள் தன்னை பற்றி கவலைப்படுவதை சந்தோஷமாக உணர்கிறான். அப்போது நிதானமாக யோசித்தவன், சந்தனா, நீ நம்பவே முடியாத அளவுக்கு நான் ரொம்ப பெரிய பணக்காரன் தான். இப்போ ஒரு பெரிய கம்பெனிக்கும் சொந்தக்காரன். இந்த பணம் எனக்கு ரொம்ப சாதாரணம் என்று ஹரிஷ் புன்னகைக்க, சந்தனா, சொல்ல விருப்பம் இல்லைன்னா விட்டுரு ஹரிஷ், ஆனா இந்த பணம் எந்த தப்பான வழியிலையும் வரலன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ண. அப்படி இல்லைனா நான் இந்த பணத்தை யூஸ் பண்றதுக்கு என் கம்பெனி திவால் ஆகிறதே பெட்டர் என்கிறாள். மனைவியின் நேர்மையை பெருமையாக உணர்ந்த ஹரிஷ், அதான் சொல்றேன்ல சந்தனா, நிஜமாவே இந்த பணம் லீகலானது தான். உன் கம்பெனி பிரச்சனைக்காக எந்த தயக்கமும் இல்லாம இந்த பணத்தை யூஸ் பண்ணலாம் என்கிறான். உடனே சந்தனா, சரி நான் நம்புறேன், ஆனா என்னைக்காவது இந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துருவேன் என்றவளுக்கு ஹரிஷுக்கு ஒரு முத்தமிட தோன்றியது. ஆனால் பணத்துக்காக மாறிவிட்டாள் என்று நினைத்துவிடக் கூடாது என்று அவள் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறாள். அதே நேரத்தில் திலகாவும் ஹரிஷிற்கு எங்கிருந்து இவ்வளவு பணம் வந்தது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாள். அப்போது அறையிலிருந்து வந்த சந்தனாவிடம் மீண்டும் பணத்தை பற்றி கேட்கிறாள். அதற்கு அவள், அம்மா, எந்த தப்பான வழியிலையும் இந்த பணம் வரலன்னு ஹரிஷ் எனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கான், எனக்கு அவன் மேல நம்பிக்கை இருக்கு என்று சமாதானப்படுத்துகிறாள். சந்தனாவுக்கு அந்த பணத்தை கொடுத்ததற்கு பிறகு திலகா ஹரிஷிடம் நடந்து கொள்ளும் விதத்தில் மாற்றம் தெரிந்தது. அந்த வீட்டில் அவனுக்கான மரியாதை கூடியிருந்தது. பெண் தியானா மீடியாவை நினைத்து டென்ஷனாக இருப்பவளை பார்த்து ஹரிஷ், என்னாச்சு சந்தனா, ஏன் ஒரு மாதிரி இருக்க என்று கேட்க, இதுல இவன் செய்ய போறது எதுவும் இல்ல, நான் தான் இதை ஃபேஸ் பண்ணி ஆகணும் என்று யோசித்த சந்தனா, ஒன்னுல ஹரிஷ் என்று அமைதியாகிறாள். சந்தனா வீட்டிலிருந்து மீட்டிங்கிற்கு காலையிலேயே கிளம்பி போக ஹரிஷும் வழக்கம் போல சாதாரண உடையுடன் வீட்டை விட்டு கிளம்புகிறான். வீட்டை விட்டு சிறிது தூரம் நடந்தவன் ஆள் யாரும் இல்லாத ஒரு சாலையில் ரெடியாக காத்துக் கொண்டிருந்த ஒரு கேரவனுக்குள் ஏறிக்கொண்டு அங்கு ஒரு ரிச்சான உடையை மாற்றிக்கொண்டு அவனுக்கான சிறப்பு வழியில் கம்பெனிக்குள் செல்கிறான். அதே சமயத்தில் மெயின் கேட்டின் வழியாக வந்து காரை நிறுத்திவிட்டு உள்ளே நுழைந்த சந்தனா ரிசப்ஷனில் சிஇஓ ரூமை பற்றி விசாரித்தவள் அங்கே இருக்கும் லிப்டிற்குள் ஏறி செல்கிறாள். அதே சமயம் அதற்கு எதிர் திசையில் இருந்த லிப்டில் ஹரிஷும் ஏறி இருக்க மேலே சென்ற இருவரும் கிட்டத்தட்ட சந்திக்கும் தருவாயில் சார் என ஹரிஷுக்கு பின்னாலிருந்து ஒரு சத்தம் கேட்க எஸ் என்றவாறு ஹரிஷ் திரும்பி பார்க்கிறான். அங்கே நிக்கிதா வேகமாக வந்து, சாரி சார், கொஞ்சம் டிராஃபிக் லேட் ஆயிடுச்சு என்று சொல்லிவிட்டு அன்று அவன் அட்டன் செய்ய வேண்டிய எமர்ஜென்சி மீட்டிங் பற்றி கூறிக்கொண்டிருக்கிறாள். அப்பொழுது எதேச்சையாக திரும்பிய ஹரிஷ் தனது ஆபீஸ் ரூமிற்கு முன்னாடி வந்து நின்றிருந்த சந்தனாவை பார்த்து அதிர்ந்து போகிறான். இவ இப்ப எங்கிருந்து வந்தா? அவளுடைய கம்பெனிக்கு போகலையா என்று யோசித்து நிதானித்தவன் அவளின் நிலையை உணர்ந்தவனாய், ஓ, கார்த்திக்கு பதிலா இப்ப சந்தனாவை அனுப்பியிருக்காங்களா, பரவாயில்லையே, நம்ம நினைச்சது ஈஸியா முடிஞ்சிருச்சு என்று எண்ணிக்கொள்கிறான். பெண் நிக்கிதாவிடம், நீங்க லேட்டா வந்து எனக்கு ஒரு பெரிய ஹெல்ப் தான் பண்ணியிருக்கீங்க, நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். இப்போ நான் மீட்டிங் ஹால் போறேன், எனக்கு ஒரு மாஸ்க் வேணும், அப்புறம் என்னை பார்க்க ஒரு பொண்ணு வந்திருக்காங்க, அநேகமா ஏஜே கம்பெனிலேருந்து தான் வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். நான் மீட்டிங் ரூமுக்கு போன பிறகு அவங்கள உள்ள அனுப்பி வைங்க, அவங்க கிட்ட ஃபார்மாலிட்டிக்கு கொஸ்டின் கேட்டுட்டு டீலுக்கு ஓகேன்னு சொல்லிடுங்க, அக்ரிமெண்ட்ஸ் பார்த்து சைன் வாங்கிடுங்க, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் என்று சொல்லி செல்கிறான். நேத்து வந்த கார்த்திகை பார்க்கவே முடியாது என்று திட்டி அனுப்பியவன் இப்பொழுது ஒரு பெண் வரவும் உடனே டீலை ஓகே செய்ய சொல்கிறான் என்பது நிக்கிதாவுக்கு வினோதமாக தெரிந்தது. ஓகே சார், நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடுறேன் என்கிறாள். மீட்டிங் ரூமிற்கு உள்ளே நுழைந்த சந்தனா அங்கே மாஸ்க் மற்றும் ஒரு ரேபன் கிளாஸ் அணிந்த ஒருவரை பார்த்து திடுக்கிட்டு தடுமாறியபடி, குட் மார்னிங் சார் என்கிறாள். வாயை திறக்காத ஹரிஷ் அருகிலிருந்த நிகிதாவை பார்க்க நிகிதா சந்தனாவை, ma'am please take your seat, நீங்க A J company representative right? We are glad to have business deal with you என்கிறாள். பின் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா என்று சம்பந்தமே இல்லாமல் நிகிதா கேட்க, வாட் என்கிறாள் சந்தனா. அதை கேட்டு தலையில் கை வைத்துக் கொண்ட ஹரிஷ் நிகிதாவை பார்த்து, ஃபார்மாலிட்டிக்கு நாலு கொஸ்டின்ஸ் கேட்க சொன்னா இப்படி பண்றாளே என்று முறைக்க அதை உணர்ந்த நிகிதா படபடப்புடன், எங்களுக்கு டீல் ஓகே என்றபடி சந்தனாவிடம் சென்று அக்ரிமெண்ட் ஒன்றை நீட்டி அதில் சைன் பண்ண சொல்கிறாள். சைன் பண்ணிய சந்தனாவிடம் நிகிதா, நீங்க போகலாம் மேடம் என்று சொல்ல சந்தனா, இவ்வளோ பெரிய டீலை டக்குன்னு ஓகே பண்ண உங்க முகத்தை ஒரு முறை பார்த்து thanks சொல்லணும்னு நினைக்கிறேன், உங்க முகத்தை ஒரு முறை பார்க்க முடியுமா என்று ஹரிஷிடம் கேட்க ஹரிஷ் ஏற்கனவே எச்சரித்ததை உணர்ந்து சுதாரித்தவளாய் நிகிதா, அது ஒன்றும் இல்லை மேடம், சாருக்கு மெட்ராஸை, அதனால தான் கிளாஸ் மாஸ்க் போட்டிருக்காரு, வாங்க நம்ம போலாம் என்று சந்தனாவை வேகமாக வெளியே அழைத்துச் செல்கிறாள் நிகிதா. மிகவும் சந்தோஷமாக வெளியே சென்ற சந்தனாவை சிசிடிவி மூலம் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறான் ஹரிஷ். ஏஜே குடும்பத்திற்காக சென்னையில் உள்ள ஃபேமஸான ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஒன்றில் சக்சஸ் பார்ட்டி அரேஞ்ச் செய்திருந்தாள் அனுராதா பாட்டி. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிசினஸ் குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த ஹரிஷ் மெதுவாக தியானா மீடியாவை அவன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தான். ஆளை அசரடிக்கக்கூடிய அவனுடைய கம்பீரமும் நிதானமும் சில நாட்களிலேயே அவனுக்கு தனி மரியாதையை பெற்றுத் தந்தது. அதே சமயம் எந்த மீடியாவிலும் நியூஸ் பேப்பரிலும் பெயரோ போட்டோவோ வரக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருந்தான். அந்த பார்ட்டியில் சந்தனாவின் ஹஸ்பண்டாக கலந்து கொண்ட ஹரிஷ் ஏஜே குடும்பத்தை பொறுத்தவரை இன்னும் வீட்டோடு மருமகன்தான். பார்ட்டிக்கு வந்த சந்தனாவும் ஹரிஷும் ஒரு வசதியான இடம் பார்த்து உட்கார போக அப்பொழுது, ஹேய் நீ வேற சீட்ல மாறி உட்காரு, இந்த சீட்டு அக்ஷரா மேடம்காக ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கோம் என்று பின்னாடி ஒரு ஹார்ஷான வாய்ஸ் கேட்டது. திரும்பி பார்க்காமலேயே அது கார்த்திக் தான் என்பது அவர்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. அக்ஷரா மேடமா, அது யாரடா அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கர், நமக்கு தெரியாம என்று சந்தேகத்துடன் நிமிர்ந்து பார்க்கிறான் ஹரிஷ். அப்போது கார்த்திக் முன்னால் வந்து நிற்க அவனுக்கு பக்கத்தில் மிக ரிச்சான இளம் பெண் நின்று கொண்டிருக்கிறாள். அந்த பெண் போட்டிருந்த மல்பெரி சில்க் டிசைனர் ட்ரெஸ்ஸிலேயே அவளது பினான்சியல் ஸ்டேட்டஸ் தெரிந்தது. முதலில் ஹரிஷ் அவளை சாதாரணமாக பார்த்தான். அவனுக்கு ஏதோ உறுத்த மேலும் கூர்ந்து பார்த்து, இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்திருக்கோமே என்று யோசிக்கிறான். அந்த பெண் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? ஹரிஷின் மனைவிக்கு ஹரிஷ் பெரிய கம்பெனியின் சிஇஓ என்ற உண்மை தெரிய வருமா? தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்எல் King Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.